குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து புதன்கிழமை 16/7/2025, ஆனி மாதம் 32. நாளை ஆடி 1ஆம் தேதி, தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். ஆடி 1ஆம் தேதி இங்கே எல்லாம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க தமிழ்நாட்டில் இந்த சைடெல்லாம். நீங்கள் யார் வீட்டில் தேங்காய் சுடுவீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் இந்த சைடு எல்லாமே சேலம், தருமபுரி, இந்த சைடு இருக்கவங்க எல்லாருமே வந்து தருமபுரி, கிருஷ்ணகிரி எல்லாருமே தேங்காய் சுடுவாங்க. புது பொண்ணு மாப்பிள்ளை இருந்தால் அவங்கள அழைச்சிக்கிட்டு வருவாங்க. இன்று ஆடிக்கு ரொம்ப விசேஷமாக அழைச்சிட்டு தீபாவளி மாதிரி இவங்களுக்கு இது. தீபாவளிக்கு அழைக்கலைனா கூட ஒத்துக்குவாங்க, ஆனால் ஆடிக்கு அழைக்கணும்னு சொல்லுவாங்க. அதை போல் யார் வீட்டில் தேங்காய் சுடுவீங்க, உங்கள் ஊரில் என்ன பழக்கங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜூலை மாதம் புதன்கிழமை, விசுவாவசு வருடம் ஆனி மாதத்தின் கடைசி நாள். அழகான ஆனி மாதத்திற்கு விடை கொடுத்து நாம் ஆடி மாதத்தை வரவேற்போம். ஆடி மாதங்கிறது மாரியம்மனுக்கு, அம்மனுக்கு உரிய ஒரு நாள். எல்லாம் சூடு ரொம்ப அதிகமாக இருக்கும். என்ன இது பண்ணினாலும் அந்த காந்தல் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். குழந்தைகளுக்கு ஆகாது. குழந்தைகளுக்கு நாம் வந்து மாரியம்மனுக்கு ஒரு வேப்பிலை போட்டு போய் ஒரு நீர் ஒரு ரெண்டு ஒரு குடம் தண்ணீர் ஊற்றுறது வந்து ரொம்ப சிறப்பு. ஆடி பண்டிகைங்கிறது ரொம்ப சிறப்பாக எல்லார் ஊர்லேயுமே கொண்டாடுவாங்க. அதனால் இந்த குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து சுத்தமான குளிர்ந்த நீரில் நீராட்டுங்கன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அம்மனுக்கு போய் வேப்பிலை வாங்கி போட்டு அதை வந்து ஒரு அந்த இது மாதிரி இருக்கும். அந்த அம்மனுக்கே காலையில் அபிஷேகத்துக்கு நீர் வாங்கி கொடுக்கறது ரொம்ப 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 நல்லது. அம்மனை வந்து குளிர்ச்சிப்படுத்துறதுங்கிறது. ஓகே, அழகான ஆடி மாதத்திற்கு, ஆனி மாதத்திற்கு விடை கொடுத்து ஆடி மாதத்தை நாம் வரவேற்போம். எப்பொழுதுமே தமிழ் மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, நாம் வந்து மஞ்சள் குங்குமம், பூ, அரிசி, பருப்பு, கல்லுப்பு இதெல்லாம் லக்ஷ்மி கடாட்சத்துக்கு உரிய நாள். அதே மாதிரி கைகளில் நீங்கள் மருதாணி வைக்கிறதுங்கிறது ரொம்ப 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 சிறப்பானது. மாதத்தில் ஒரு நாளாவது லக்ஷ்மி கடாட்சகம் சேரும். நான் அரைச்சி வச்சுருக்கேன், இன்னும் வைக்கல, நான் வைக்கணும். நீங்கள் வச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு சிறப்பு. மருதாணி வந்து லக்ஷ்மியினோட அம்சம். வச்சா நம் கைகள் எப்பொழுதும் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆடி மாதம் அழகான ஆடி மாதத்திற்கு அம்மனுக்குரிய அந்த ஆடி மாதத்தை நாம் வழிபாடு பண்ணுவோம். மாரியம்மன் தாலாட்டு பாராயணம் பண்ணுவோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 32, சஷ்டி விரதம்.
இன்னைக்கு ஃபுல்லாமே சஷ்டி விரதம். பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி, தியாஜிதம், அமிர்த யோகம், சித்த யோகம், தேய்பிறை சஷ்டி விரதம், திருப்பதி ஏழுமலையான் மைசூர் மண்டபம் எழுந்தருளல், கும்பகோணம் தீ விபத்தில் இன்றைக்கி வந்து பலியான அந்த தினம் சுப முகூர்த்த தினம். சூரிய உதயம் 6 மணி, மிதுன நாளிகை 11:50 0:10. திதி வந்து சஷ்டி திதி. இன்றைக்கு வந்து முருகப்பெருமானுக்குரிய அந்த சஷ்டி விரதம். அதனால் வந்து முருகப்பெருமானுக்குரிய அந்த ஒரு விரதத்தையும் நம்ம அனுஷ்டிப்போம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் இந்த நாமத்தையும் நாம் சொல்லுவோம். விரதம் இருக்கவங்க இருப்பாங்க, இருங்க. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் 1ல், ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு சூரியன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் கேது ராகு, கேது செவ்வாய், கும்பத்தில் சனி ராகு. செவ்வாய் கேதுங்கும் பொழுது ஒரு பெண்ணுக்கு வந்து கணவனுக்கு கடன், கணவனால் கணவன் ஏற்படுகின்ற அந்த ஒரு குடும்பத்திற்கு அதை ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. கட்டாயப்படுத்தி புகுத்தப்படும் எந்த ஒரு அறிவும் மனதில் நிற்காது. அதனால் வந்து அவங்க பாட்டுக்கு அவங்களுக்கு என்ன விருப்பமோ அதை அவங்க செய்யட்டும். நல்ல நேரம் என்கின்ற சுபகாரியம் 9:15 டு 10:15, மாலை 4:45 டு 5:45. கௌரி நேரம் 10:45 டு 11:45. மாலை 6 டு 7:30. திதி வந்து சஷ்டி திதி. சூலம் வடக்கு, பரிகாரம் பால், கரணம் 6 டு 7:30, ராகு காலம் 12 டு 1:30, குளிகன் 10:30 டு 12, மே மாதம் யமகண்டம் 7:30 டு 9. ராசி பலன். இன்றைய ராசி பலன்: மேஷம் நிறைவு. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே ஒரு ஃபோன் வந்துருச்சு, அதனால தான். இன்றைய ராசி பலன்: மேஷம் நிறைவு, ரிஷபம் அன்பு, மிதுனம் அமைதி, கடகம் லாபம், சிம்மம் நலம், கன்னி ஜெயம், துலாம் மறதி, விருச்சிகம் பகை, தனுசு சாந்தம், மகரம் ஆசை, கும்பம் வரவு, மீனம் கஷ்டம். சந்திராசிரமம் பூர நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். இன்றைக்கி யார் யார் கவனமாக இருக்கணும்னா, எந்த ராசி கவனமாக இருக்கணும்னாக்கா, துலாம் ராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்க, மீன ராசிக்காரங்க வந்து கவனமாக இருங்கள். நாளைய விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாமா? ஆடி 1ஆம் நாள் 17/7/2025 விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 1ஆம் நாள் தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். எண்ணங்களை சம்பவமாக்குவது நல்லதல்ல. ஓகே. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவான் நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தேனும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். ஆனியின் கடைசி நாள் 32 புதன்கிழமை சஷ்டி சுப நாள் கடகரவி 5:32 மாலை சஷ்டி விரதம் சூன்ய திதி தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். நாளையிலிருந்து இந்த இரவே. மாதத்தின் முற்பகுதியில் அது எப்படி இருக்கும்? ஆடி மாதம் அதிக புழுக்கமும் பின்பகுதியில் மழையும் உண்டு. கடலுக்கடியில் பூகம்பம் ஏற்படும். சரக்கு கப்பல் கவிழும். தங்க வெள்ளி விலைகள் கட்டுக்குள் இருக்கும். பங்குச் சந்தைகள் ஏற்றமடையும். நாளை சுப நாள் சூன்ய திதி ஆடி பண்டிகை சர்வந்தி என்னவோ போட்டிருக்காங்க. ஆடி மாதத்தின கிரகநிலை மேஷத்தில் ஒன்றில் ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, மகரம் கும்பத்தில் ராகு, சனி வக்கரமாக மீனத்துக்கு வராரு ஆடி 1 நாளையிலிருந்து. அதனால் நாம் வந்து கவனமாக இருப்பது நல்லது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். பாரம்பரிய ஜோதிடமும் பலன் கூறும் விதிகளும். நமக்கு பாரம்பரியமாக இந்த ஜோதிடம் இருக்கிறது வந்து நம்மளுடைய மூதாதையர்கள் வந்து நமக்கு வழிவகுத்து கொடுத்து போனது. அகத்திய மாமுனிவருக்கு தமிழுடன் ஜோதிடக்கலையும் ஒருவருக்குத்தான் கற்றுக் கொடுத்தார் கடவுள். ஆனால் நம் நண்பர்கள் அனைவருக்கும் கற்றுக் கொடுக்கின்றனர். ஜோதிட சூட்சமங்களின் அற்புதங்கள் எல்லாம் அழகாக படம் பிடித்து 18 சித்தர்கள் தான் அனைத்தையும் எல்லாத்துக்கும் இது பண்ணுறாங்க. அவர்களுடைய ஜாதகத்தில் வந்து திருக்கணிதம் வாக்கிய கணிதம்னு இருக்குது. திருக்கணிதப்படி பஞ்சாங்கம் குறித்து ஜாதகம் எழுதுறதெல்லாம் இந்த சைடு. இன்னமும் புதுக்கோட்டை அந்த சைடு, திருச்சி அந்த சைடெலாம் வாக்கியப்படி தான். ஆனால் கோவில்களில் நடைமுறையில் இருப்பது வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் எல்லா பூஜை விரதாதி தினங்களும் நடக்கும்.
கோச்சாரத்தில் சனி ஒவ்வொரு இடத்திலும் சஞ்சரிக்கும் பொழுது வேதை என்றால் என்ன? சந்திரனின் வேதை ஸ்தானங்கள். சந்திரனுக்கு புதன் வேதை இல்லை. இப்படி வேதை ஏற்பட்டால் சந்திரனால் தரக்கூடிய வழக்கமான பலனை தர இயலாது. பலன் மாறுபட்டு நிற்கும். சந்திரனோடு சேர்ந்த எந்த ஒரு கிரகமும் நீச பங்கமாகிவிடும். ஆனால் சூரியனோடு சேர்ந்த எந்த கிரகமுமே அது பலனை சூரியன் நின்ற இடத்தை எரிப்பார். அதுபோல் பலன் குறைத்து ஏற்படும். ஜனனகால சந்திரன் கோச்சார சந்திரனுக்கு 7இல் கோச்சார சந்திரன் வரும்பொழுது அதற்கு 8இல் ஒரு கிரகம் இருந்தால் வேதை ஏற்படும். ஜனன ஜாதக சந்திரனுக்கு 11இல் கோச்சார சந்திரன் வரும்பொழுது 10இல் ஒரு கிரகம் இருந்தால் வேதை ஏற்படும். ஜனனகால ஜாதகத்தில் உள்ள சந்திரன் மேலே உள்ள கோச்சாரத்தில் வரும்பொழுது அதற்கு 5ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் வேதை ஏற்படும். அதாவது 10ஆம் இடத்தில் கோச்சார ஒரு கிரகத்திற்கு கோச்சார சந்திரன் வருகின்ற பொழுது 11ஆம் இடத்திற்கு கோச்சார சந்திரன் வருகின்ற பொழுது 10ஆம் இடம் பாதிக்கப்படும் என்கிறது. அதற்குத்தான் வேதை என்று பொருள். சந்திரனுக்கு புதன் வேதை இல்லை. ஜனன கால சந்திரனுக்கு 3, 6, 7இல் கோச்சார சந்திரன் வரும் பொழுது அதற்கு 7இல் ஒரு கிரகம் இருந்தால் வேதை ஏற்பட்டு விடும். வேதை என்றால் என்ன? அனைத்திற்கும் தெய்வ வழிபாடே நமக்கு ஒரு இது இருக்கும். நாம் அதனுடைய நம்மளுடைய கஷ்டங்களை குறைத்து கொடுப்பார்கள். நமது தெய்வங்கள் வந்து நம்ம தெய்வ வழிபாட்டினால். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். அனைவருக்கும் நாளைக்கு வந்து ஆடி மாத பண்டிகை. யார் வீட்டில் தேங்காய் சுடுவீங்கன்னு சொல்லுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.